நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இப்போ நம்ம அதை தொடர்ந்து இந்த வழிபாடுகள் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கும்போது தெய்வீக வழிபாடுகள் பற்றி நம்ம பேசிகிட்டே வர்ற வகையில் நிறைய பேர் என்னை கேட்டுகிட்டே இருந்தது வந்து சாஸ்தாவோட விஷயங்கள் சொன்னோன்னே எங்களுக்கு ஐயப்ப சுவாமியை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போது இந்த ஐயப்ப சுவாமியை பற்றி சொல்கிறது அடியேனோட கடமை. ஏன்னா பல தாசர்கள் ஐயப்பனுக்கு இருக்கிற மாதிரி அடியேனும் ஒரு ஐயப்ப தாசனே, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஸ்ரீதர்ம சாஸ்தாவோட எனக்கெல்லாம் வாழ்க்கை வரத்தை அள்ளி கொடுத்தவர், இந்த ஒரு பெரிய வரம் கொடுத்தவர், இன்றும் என்றும் எப்போதும் எனக்கு பிறந்த காலத்திலிருந்தே எனக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்தே இவரை நம்ம வந்து ஆழ்ந்து நம்ம போயிட்டே இருக்கிறதுனால இவரோட சக்தி அடியேனுக்கும் ஆழமாக தெரியும். அப்போது இதோட விரத நெறி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் சில பேர்லாம் பண்ணக்கூடிய சேட்டைகள்லாம் பார்த்தா கோபமாக வரும் நமக்கு. அது வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது. சுவாமி ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறது வந்து ஒரு நேம அனுஷ்டானத்தோட விரதம் இருக்கணும். இந்த இடத்துல போய் நம்ம வந்து புதுமைகளெல்லாம் புகுத்துறதெல்லாம் கிடையாது. ஏன்னா மித்த கோயில்களில் நம்ம எங்கே வேணால் எப்படி வேணால் பேசலாங்க. பட் ஏன் சுவாமி ஐயப்பனுக்கு நேம அனுஷ்டானத்தோட இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வரணும், இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் தான் வரணும்னு சொன்னாங்கன்னா இது வந்து வேறு எந்த காரணமும் கிடையாதுங்க. அவர் இருக்கக்கூடிய கோயிலோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா அவர் ஞான நிலையில் இருப்பவர், அதே மாதிரி யோக நிலையில் இருப்பவர், அதே மாதிரி பிரம்மச்சரிய விரதத்தோடு இருக்கிறவருங்கிறதுனால தான் நம்ம அன்பான பெண்கள் எத்தனையோ பேர் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க அப்படியே சரல் சரலாக வருவாங்க. ஆனால் இதில் வந்து அன்பான விஷயங்கள் என்னென்னா இந்த மாதிரி இருந்து பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை அவங்களும் உணர்ந்துட்டு வராங்கன்றது தான் உண்மை. ஸோ அதே போல் இந்த ஐயப்ப விரதம் இருக்கக்கூடிய தன்மையில் வந்து நீங்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிறத விட அந்த விரத முறைகள்ங்கிறது ரொம்ப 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 முக்கியங்கிறத இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த விரத முறைகள் வந்து எப்படி எப்படி இருக்கணும், என்னென்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஒரு வேளை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் இது எத்தனை வருஷம் கழித்து நீங்கள் இந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னாலும், அதாவது இதில் இந்த யூடியூப்பில் இருக்கிற வரைக்கும் இந்த நம்பர் வந்து டெஃபினட்டாக நம்மக்கிட்ட வச்சுருப்போம், சரிங்களா? அதனால் இந்த eight double one zero nine double three triple zero அப்படிங்கிற நம்பருக்கு அடியேனுக்கு தெரிஞ்ச முறையில் நீங்கள் வந்து ஐயப்ப வழிபாடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்குள்ள விஷயங்களை நம்ம உங்களுக்கு கொடுத்துட்றோம். வாட்ஸ்அப்பில் மட்டும் கேளுங்க. அந்த வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அந்த இதை உங்களுக்கு அனுப்பிச்சிட்றோம். அந்த விரத நெறியை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ அதை எழுத்துப்பூர்வமாக வச்சுக்கோங்க. சரி, வீடியோ வடிவில் சொல்லணும், எளிமையான வடிவில் நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ayyappa வழிபாடு செய்கிறது வந்து பிரம்மச்சரிய வழிபாடுன்னு வரும்போது நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து போகக்கூடிய தன்மைகள் பண்ணும் பொழுது இது எந்த வகையில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. பட் ரியலான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ayyappan வந்து நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து தான் அங்கே போர் தொடுத்து அதை வந்து இருமுடி தூக்கி அதே மாதிரி அதுக்குள்ள உணவுகள் வச்சு அவர் எப்படிலாம் விரத நெறியோடு இருந்து போனாரோ அதே மாதிரி நம்ம இருந்து போகும் பொழுது நமக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நேம அனுஷ்டானங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ரெண்டு நேரத்தில் குளிக்க சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எப்பயுமே நம்ம வெளியே போயிட்டு வரோம்னா நம்மளை அறியாமலே ஒரு உடம்பு ஒரு வகையான டயர்டாகவும், இன்னும் சொல்ல போனால் குளிக்கிறதே ஒரு வகையான டீடாக்சிங். டீடாக்சிங்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹெச் டூ ஓவுக்கு ஒரு தன்மை உண்டு. இது வந்து நான் என்னடா சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சிக்க கூடாது. ஹெச் டூ ஓவுக்கு அந்த வாட்டருக்கு என்ன எப்பயுமே ஒரு கண்டென்ட் என்னென்னா, ஹெச் டூ ஓ இருக்கக்கூடிய இடங்களில் எப்பயுமே ஆக்சிஜன் லெவல் ஜாஸ்தியாகும். அதே மாதிரி அது உங்கள் உடம்புல படப்பட புத்துணர்வு ஜாஸ்தியாகும். அதுக்காக தான் அந்த காலங்களில் என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு நேரம் நீராடணும்னு சொன்னாங்க. நீங்கள் நல்லா பாருங்களேன், ரெண்டு நேரம் குளிக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு துருன்னு இருப்பாங்க. இந்த ஒரே நேரம் குளிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா ஆயிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு நேரம் குளிக்கக்கூடிய தன்மைகள் வந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எடுக்கக்கூடிய தன்மையும் சயின்ஸ் படி உண்டுங்க. அதுவும் ஒரு காரணமே. அப்போ ஏன் தாடிலாம் வைக்க சொன்னாங்க, செய்ய சொன்னாங்க அப்படின்னா, இதோட ஜோதிட ரீதியான சூத்திரம் என்ன அப்படின்னா, சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பனை கும்பிடக்கூடிய அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் வந்து இந்த கேதுவோட தன்மையும் சனி ஈஸ்வர பகவானோட தன்மையும் உண்டு. கேதுவோட தன்மை என்ன? வெறுமை. அப்போது வந்து இருந்தும் இல்லாத தன்மை. இந்த கேது அழுத்த ஜாதகத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தாடியோடையே இருப்பாங்க, முடி வச்சுட்டே இருப்பாங்க. அந்த தாடியோடு இருந்துகிட்டே இருக்கிறது ஒரு வெறுமையான தன்மை இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ இதுக்காக தான் இந்த விஷயங்களும் செய்யப்படுது. மலை மேல் இருக்கக்கூடிய சாஸ்தாவை வழிபடுவதால் மலை மேலே கடுமையாக போயிட்டு வரக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் தன்னை தானே வருத்தி கொண்டு செய்யக்கூடிய பிரார்த்தனைகளுக்கு உரியவர் என்பதால் உங்களுக்கு வந்து மலையேறி போகும் பொழுதும் பனி போல் உங்களோட பிரச்சனைகள்லாம் பறந்துருங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. இதுக்காக ஐயப்பன் போய் டீல் போடக்கூடாது. எனக்கு இது கூட நான் வரேன், அது கூட இது வரேன் அப்படிங்கும் பொழுது அதெல்லாம் கிடையாது. ஐயப்பனுக்கு சில பேர்லாம் கேட்டாலே அந்த பக்தியே இல்லாத தன்மையில் இருக்கவங்க கேட்டால், சாமி எனக்கு ஒன்றும் கொடுக்கலிங்க, அதனால நான் வரலைங்க, இதனால சாமிக்கு எந்த ஒரு இதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பர்சனை சொல்கிறவங்கள பார்த்து சொல்கிறேன். அதே மாதிரி கொடுத்த சாமியை மறந்துடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? கொடுத்த சாமியை மறந்துடுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் பிரச்சனைங்க, வீட்டில் ஒரே தலைவலி பாருங்க அப்படிம்பாங்க. கரெக்டாக ஒரு அஞ்சு வருஷம் வந்திருப்பாங்க. அப்புறம் கேட்டிங்கன்னா அதை ஸ்டைலாக வேறு சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப பக்தியாக இருக்கவங்கள்ட்ட போய் இப்படிலாம் சம்மந்தம் இல்லாத தத்த பத்தக்குன்னு ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது இது மாதிரி இதெல்லாம் என்னென்னா, அந்த ஐயப்பனுக்கு அவங்கள அவர் ஒதுக்கிட்டாருன்னு அர்த்தம். அப்புறமா அது அது அவங்களுக்கு அது புரியாது, அந்த உணர்வு ரீதியாக புரியாது. ஆஹா ஐயப்பனை விட்டு நம்ம விலகி போகிறோமே. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து தெ நினச்சி பார்ப்பாங்க, அவரை விட்டு விலகின காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ லைஃப்பில் கஷ்டப்பட்டிருப்பாங்க, முன்னேறாத தன்மை வந்திருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸாக அந்த காலங்களில் வச்சதுக்கான காரணம் என்ன? மலை ஏறி போகும்பொழுது மிகப்பெரிய மாற்றங்களை உணரக்கூடிய தன்மை இதில் ஒரு சயின்ஸும் உண்டுங்க. ஸோ அதனால் ஒரு நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்து அந்த நாற்பத்தோரு நாள் நேம அனுஷ்டானத்தோட கடைப்பிடிச்சி அந்த நெய் தேங்காவை அடைத்து குருசாமி அவரோட வழிகாட்டுதலோட சந்தோஷமாக நீங்கள் போக போக கண்டிப்பாக சத்தியமான உண்மை. இந்த தொடர்ந்து போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள்லாம் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். அது மாதிரி அதோட ஐயப்பனோட மகத்துவத்தை சொல்லுங்கள். ஒருவேளை இந்த வீடியோவை யாராவது ஒருத்தர் இந்த பாதி பாதி ஸ்டைலாக போயிட்டு நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் போனேன், அப்புறம் டென் இயர்ஸ் கேப் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு மேஜர் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தது, அப்புறம் I am going to start அப்படின்லாம் ஸ்டைலாக பேசக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், ஐயப்பனை கும்பிட்டிங்கன்னா இது எந்த பர்சனாக இருந்தாலும் சரி, ஏன்னா ஜோதிட ரீதியாக யார் ஒருத்தர் கேதுவுக்கு பிரீதி பண்ணுறாங்களோ அதே மாதிரி சனி ஈஸ்வர பகவான், இந்த சைடு இதையும் மறந்துட்டே பாருங்க. சனி ஈஸ்வர பகவான் என்ன, காடு மலை அது மேலே வேர்வை, இதெல்லாம் சனீஸ்வர பகவானோட தன்மை. அதனால இந்த கேது பகவானும் சனி ஈஸ்வர பகவானும் யார் ஒருத்தருக்கு பிரீதி பண்ண தெரியுதோ அதே மாதிரி சின்முத்திரதாரியான ஹரிஹர சுதனான சிவனும் நாராயணரோட குழந்தையான, இதை சில பேர் கேலி கிண்டல் பண்ணுவாங்க, எப்படி சிவனும் நாராயணனும் வந்தாங்க. இந்த நாத்திகவாதிகள் பேசுகிறதெல்லாம் பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம், சரிங்களா? அவங்க எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணுன்னா சூட்சம நிலைகளை ப்ரூவ் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஹரிஹர சுதனை வழிபட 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 உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி தானுங்கிறதுல என்ன ஒரு மாற்றம் மாற்றம் இல்லை. ஏன்னா உங்ககிட்ட அழுக்கு தண்ணி நிறைய இருக்குன்னா ஃபஸ்ட்டு அழுக்கு ஃபஸ்ட்டு வெளியே போகணும். அந்த அழுக்கு போனால் தான் நல்ல தண்ணி வரும். நம்ம சேர்த்து வச்ச பாவங்கள்லாம் நம்மளை விட்டு முதல்ல வெளியே போனால் தான், நம்ம முன்ஜென்மத்தில் செய்த பாவங்கள்லாம் வெளியே போனால் தான் நல்ல தண்ணி வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நீங்கள் நல்ல மனசோடு நினச்சிட்டு ஐயப்ப விரதத்தை ஃபாலோ பண்ணி நல்ல குருசாமிகளோடு போங்க. ஏன்னா குருசாமிகளுக்குன்னு சில கடமைகள் இருக்குங்க. குருசாமிகளாக இருக்கிறவங்களே வந்து சில குருசாமிகள் தப்பு செய்கிறதும் மிகப்பெரிய தவறே. அப்படிங்கும் பொழுது, ஏன்னா குருவுக்கெல்லாம் குரு யார் அப்படின்னா சுவாமி ஐயப்பனுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ ஐயப்ப பக்தர்கள் யாராவது இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐயப்ப இதுக்கும் அனுப்புங்க. ஒருவேளை பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஏதாவது டீட்டெயில்ஸோட ஒரு வீடியோ போடணும்னாலும் தாராளமாக சொல்லுங்கள். இதுவும் நம்ம ஐயப்பனுக்கு செய்கிற தொண்டாக நினச்சி நம்ம செய்வோம். அதனால நீங்கள் தாராளமாக கேளுங்க அன்பர்களே. அதே மாதிரி இந்த தகவல் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ.